கோடபாய மகிந்த பசில் உட்பட பலருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், விடுக்கப்பட்டுள்ள பகிரங்க எச்சரிக்கை. ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது இலங்கைக்குள் நுழைந்த அமெரிக்க படைகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் கிழக்கு தமிழருக்கு கேபினட் அமைச்சு. யுத்தம் முடிந்தும் பதினைந்து வருடங்களாகியும் யாழில் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்கள் அகதி வாழ்வு. பொய்யான தகவல், மைத்திரியை கைது செய்ய பாராளுமன்றத்தில் கோரிக்கை. பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடாத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை அறிந்து கொள்ளலாம்: சாணக்கியன். பல வருடங்களாக திட்டமிடப்பட்ட ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் அம்பலப்படுத்திய வியாழேந்திரன். சம்பள உயர்வு அறிவிக்கப்படாவிட்டால் பதவிகளை துறந்து வீதிக்கிறங்குவோம்: வடிவேல் சுரேஷ். தொழிலதிபர் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் நிதியமைச்சர் பசில் மற்றும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் ஆகியோரிடமிருந்து ஐம்பது மில்லியன் ரூபாய் நஷ்டஈடாக கோரி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். நாட்டின் பொருளாதார நெருக்கடியை தவறாக கையாண்டதற்காக மேற்கூறப்பட்ட இவர்கள் அனைவரும் வட்டியுடன் கூடிய ஐம்பது மில்லியன் ரூபாய் நஷ்டஈட்டு பணத்தை இரண்டு வாரங்களுக்குள் தனக்கு செலுத்தாவிட்டால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை மட்டும் பாவிக்கக்கூடிய சத்திர சிகிச்சை பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிலதிபர் கலிங்க சில்வா சட்டத்தரணி பிரேமாத் பொல்பிட்டிய ஊடாக இந்த கோரிக்கை கடிதங்களை அனுப்பியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடையில் பொருளாதாரம் தவறாக கையாளப்பட்டதன் காரணமாக தனது வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் போனதாகவும் இதன் விளைவாக ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியான பணத்தை இழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இறக்குமதி பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள், தினசரி மின்வெட்டு என்பன வர்த்தக நடவடிக்கைகளில் நட்டம் ஏற்படுவதற்கு பிரதான காரணங்கள் என தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் நிதியமைச்சர் பசில் மற்றும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் ஆகியோரே பொறுப்பேற்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றத்துக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் மேற்குலக நாடுகளில் பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் தற்போது ஈரானிய ஜனாதிபதியின் விஜயத்தின் போது அமெரிக்க படைகள் இலங்கையில் என்ன செய்கிறார்கள் என ஈரான் சார்பு நாடுகள் கேள்வி எழுப்பியுள்ளன. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறையாகும். இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க கடற்படை குழு ஒன்றும் திருகோணமலைக்கு சென்றிருப்பது சர்வதேச சமூகத்தில் கேள்வி நிலைமைகளை தோற்றுவித்துள்ளது.
சிரியாவில் இடம்பெற்ற ஈரான் தூதரக வளாக தாக்குதலின் எதிரொலிகள் வலுப்பெற்று ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்கள் சர்வதேசத்தின் மத்தியில் அச்ச நிலைகளை தோற்றுவித்துள்ள நிலையில் இவ்வாறான பதற்றத்துக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி கடந்த ஏப்ரல் இருபத்தோராம் தேதி பாகிஸ்தானுக்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டதோடு மத்தள சர்வதேச விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கும் வருகை தந்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் கிழக்கின் தமிழ் அரசியல்வாதி ஒருவருக்கு கேபினட் அமைச்சு பதவியொன்று வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான எஸ் கணேசமூர்த்தி இதனை அறிவித்துள்ளார். முன்னாள் பிரதியமைச்சர் கணேசமூர்த்தியின் கல்லடி இல்லத்தில் வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பான தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். கிழக்கின் தமிழ் அரசியல்வாதி ஒருவரை அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக நியமிப்பதில் சஜித் பிரேமதாசா விருப்பம் கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ் சங்கானை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் பொது சுகாதார பரிசோதகர்கள் கடந்த சில நாட்களாக உணவகங்கள் மற்றும் பலசரக்கு விற்பனை நிலையங்களில் பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் நேற்று சுழிபுரம் பிரிவு பொது சுகாதார பரிசோதகர் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் திடீர் பரிசோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது காலாவதியான உணவுப் பொருட்கள், பழுதடைந்த உணவுப் பொருட்கள், உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத பலசரக்கு விற்பனை நிலையம் இனம் காணப்பட்டுள்ளது. மேற்படி பலசரக்கு கடை உரிமையாளர்களுக்கு எதிராக சுழிபுரம் பொது சுகாதார பரிசோதகர்களினால் நேற்று மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் நேற்றைய தினமே வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் பலசரக்கு கடை உரிமையாளருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்ததுடன் கடுமையான எச்சரிக்கையும் விடுத்து அத்துடன் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அளிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையிலும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாத்திரம் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்விடங்களை இழந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இவர்களில் பத்து குடும்பங்கள் இன்னமும் நலன்புரி நிலையங்களில் வாழ்ந்து வருவதாக கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் தலைமையில் இடம்பெற்றதாக மாகாண ஊடகவியலாளர்கள் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இடம்பெயர்ந்த நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு மக்களுக்கு அரசாங்கம் இதுவரை எதனையும் செய்யவில்லை என கூட்டத்தில் கலந்து கொண்ட யாழ் மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் ஆளுநருக்கு அறிவித்துள்ளார். ஆயிரத்து ஐநூற்று பன்னெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தேழு பேர் இருக்கின்றனர். இவர்களில் பத்து குடும்பங்கள் நலன்புரி நிலையங்களிலும் ஆயிரத்து ஐநூற்று இரண்டு குடும்பங்கள் உறவினர் நண்பர்கள் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். இவர்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இவர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட வேண்டியவர்கள். ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைவாக இந்த வருடத்துக்குள் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஆளுநர் அறிவித்துள்ளார்.
இதுவரை மீள்குடியேறாத மக்களை மீள்குடியேற்றுவதற்கான வேலைத்திட்டம் மற்றும் மீள்குடியேற்றப்பட்ட மக்களின் வீடுகளுக்கு மின்சாரம் உள்ளிட்ட ஏனைய வசதிகளை வழங்குவதற்கான வேலைத்திட்டத்தை தயாரிக்குமாறு ஆளுநர் மாவட்ட செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் காணி உரிமைகளை கைமாற்றும் செயற்பாடுகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். குறித்த காணி உறுதிகளை வழங்கும் நடவடிக்கையை துரிதப்படுத்துவதற்காக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதற்கமைய மே மாத நிறைவுக்குள் வடக்கு மாகாணத்தில் அறுபதாயிரம் பேருக்கான காணி உறுதிப்பத்திரங்கள் கையளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்த கருத்து பொய்யானது என நிரூபணமாகியுள்ளதால் இவ்வாறான பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிட்டு நாட்டில் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் நபர்களை கைது செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலின் பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து நமக்கு தெரியும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். அவர் தான் வெளியிட்ட கருத்து தொடர்பில் வாக்குமூலம் அளித்துள்ளார். எமக்கு கிடைத்த உத்தியோகபூர்வமற்ற தகவலின்படி மைத்திரி தெரிவித்த தகவல் பொய்யானது. இந்த முன்னாள் ஜனாதிபதி தேசிய பாதுகாப்பை நகைச்சுவையாக எடுத்துக் கொண்டுள்ளார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் மைத்ரி இதை பற்றி யோசித்து இது தேசிய பாதுகாப்பை பாதிக்கும் விடயம் என்பதால் கோப்பை பாதுகாப்பாக வைத்துவிட்டு சாவியை விட்டுவிட முடிவு செய்தார். இல்லாவிட்டால் இந்த நாடு தீப்பற்றி எரிந்திருக்கும். இது போன்ற பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுவதன் மூலம் நாட்டில் பிரச்சினைகளை உருவாக்கும் நபர்களை கைது செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் மாணவர்களுக்கென உலக உணவு திட்டம் வழங்கிய அரிசியுடன் அரசாங்கத்தின் நிதி உதவியில் வழங்கப்பட்ட அரிசியை கலக்க வேண்டாம் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகின்ற மாணவர்களின் பாவனைக்கு ஏற்றதல்ல என கூறப்படும் அரிசி உலக உணவு திட்டத்தினால் வழங்கப்பட்டதை தவிர அரசாங்கத்தினால் வழங்கப்படவில்லை. அரசு நிதியில் விநியோகிக்கப்படும் உணவு மாணவர்களுக்கு சாப்பிடுவதற்கேற்றது என்பதை அரசு உறுதி செய்கிறது. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் ஊடாக மாகாண கல்வி நிலையங்களுக்கு அரிசி கையிருப்பு வழங்கப்பட்ட பின்னரும் மாகாண பொது சுகாதார பரிசோதகர்களின் உதவியுடன் வழக்கமான தர சோதனைகளுக்கு அவர்கள் ஆலோசனை வழங்குவதாக அமைச்சர் பிரேமஜெயந்த மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடாத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் இடம்பெற்ற பல்வேறு கொலைகள் தொடர்பான உண்மைகளை அறிந்து கொள்ள முடியும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் நடந்திருந்தாலும் அதனுடன் தொடர்புடைய குழுக்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த நாட்டில் செயற்பட்டு வந்துள்ளன. இதன் தொடர்பில் அடிக்கடி கூறியிருந்தாலும் இதன் பாரதூர தன்மை தொடர்பில் புரிந்து கொள்ளாது இருக்கின்றனர். எவ்வாறாயினும் தற்போது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நடந்த சம்பவம் ஒன்று தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் புலனாய்வுத்துறையுடன் சம்பந்தப்பட்ட மூன்று இனங்களையும் சேர்ந்த புலனாய்வு குழு அதிகாரிகளின் குழு ஒன்றே இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வந்துள்ளது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பொன்று அமைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் பாய்ஸ், ஆமி மொஹதீன், கலீல் ஆகிய மூவரையும் உள்ளடக்கியதாக இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. கலீல் என்ற நபர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கில் சிறைக்கு சென்று விடுதலையானவர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் திருகோணமலையில் ஆறு வயது பஷா என்ற சிறுமி பெற்றோரிடம் கப்பம் கோரி கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் திருகோணமலைக்கு பொறுப்பான மேர்வின் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஜனார்த்தனன், நிசாந்தன், ரெஜினோட் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் பின்னர் போலீசாரின் பொறுப்பில் இருந்த போது உயிரிழந்தனர். இதேவேளை எட்டு வயது சிறுமியொருவர் கப்பம் கோரி இரண்டாயிரத்து ஒன்பதில் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் அவர்கள் நால்வரும் அரச படையினரால் கொலை செய்யப்பட்டனர். புலனாய்வு பிரிவின் குழுவினர் தமது நோக்கத்துக்காக கப்பம் பெறும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதுடன் அதன் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளவர்களை கொல்லும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு பலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவங்களுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையே என்ன தொடர்பு என நினைக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் கிழக்கு மாகாண சபை தேர்தலுக்கு முன்னர் திட்டமிட்டு கிழக்கில் ஸ்திரமற்ற நிலைக்கு கொண்டு செல்ல பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அவ்வாறாக பரிசோதிக்கப்பட்ட விடயங்களே பின்னர் நாடு முழுவதும் நடாத்தப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் பல்வேறு தகவல்கள் வெளியாகின. பிள்ளையான் உள்ளே இருந்தால் அவர் பலவற்றை கூறலாம் என்பதால் அவரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கில் பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கஜன் மாமா என்பவர் சில மாதங்களுக்கு முன்னர் திடீரென உயிரிழந்துள்ளார். மரண பரிசோதனைக்கு இடமளிக்காது அவரின் உடலை எரித்தனர். அதனால் இரண்டாயிரத்து ஐந்து முதல் ஈஸ்டர் தாக்குதல் வரை இடம்பெற்ற கொலை சம்பவங்களுக்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தொடர்பு உள்ளது. அதனால் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த கட்சியின் தலைவரை கைது செய்து விசாரணை நடாத்தினால் இது தொடர்பான அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொள்ளலாம். எனவே மட்டக்களப்பு மாவட்ட வாக்குகளை பார்க்காமல் ஜனாதிபதி அவரை கைது செய்து விசாரணை நடாத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் பல வருடங்களாக திட்டமிட்டு நடாத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த வருடத்தில் இரண்டாவது தடவையாக ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவாதம் நடைபெறுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்வைத்த கருத்துக்களை சிலர் ஆதரித்தாலும் பலர் அவற்றை கடுமையாக விமர்சித்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் யார், அதற்கு பின்னணியில் செயற்பட்ட முக்கிய சூத்திரதாரி யார் என்பது இதுவரை சரியான முறையில் இனங்காணப்படவில்லை என அமைச்சர் வியாழேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.